பெண்களுக்கு முகத்தினுடைய அழகு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு அவங்களுடைய முகம் வந்து அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுடைய நிறைய பெண்களுக்கு இளமை காலங்களில் முகத்தில் வந்து பருக்கள் உண்டாகி அதனுடைய பருக்களால் உண்டாகக்கூடிய தழும்புகள், அதே மாதிரி முகத்தில் இருக்கக்கூடிய ஓப்பன் ஸ்போர்ட்ஸ், இதை எப்படி சரி பண்ணுறது, இது எதனால் வந்து வருது, இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு முகத்தினுடைய அழகு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு அவங்களுடைய முகம் வந்து அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுடைய தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். நிறைய பெண்களுக்கு இளமை காலங்களில் முகத்தில் வந்து பருக்கள் உண்டாகி அதனுடைய தழும்புகள் வந்து இருக்கிறத பார்க்குறோம். ஸோ ஒரு சில பெண்களுக்கு முகத்தில் வந்து ஓப்பன் போர்ஸ், அதாவது வந்து அந்த முகத்தில் இருக்கக்கூடிய குழிகள் பள்ளங்கள் மாதிரி வந்து இருக்கிறது. ஸோ இது நிறைய பேருக்கு அவங்களுடைய அழகை வந்து கெடுக்குது. ஸோ இந்த ஆக்னி ஸ்கார்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதாவது பருக்களால் உண்டாகக்கூடிய தழும்புகள், அதே மாதிரி முகத்தில் இருக்கக்கூடிய ஓப்பன் ஸ்போர்ட்ஸ், இதை எப்படி சரி பண்ணுறது, இது எதனால் வந்து வருது, இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ நார்மலாக நம்மளுடைய முகத்தில் வந்து செபேசியஸ் கிளான்ஸ், அதாவது வியர்வையை வந்து சுரக்கக்கூடியது, அதே மாதிரி முகத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் பசையை வந்து சுரக்கக்கூடிய அந்த செபேசியஸ் கிளான்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு டீனேஜ் பருவத்தில் இதனுடைய அளவு வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ அது அளவில் அதிகரிக்கும் பொழுது நமக்கு ஒயிட் ஹெட்ஸ் வந்து உருவாகிறது. ஸோ அந்த இடத்துல நமக்கு அந்த அதனுடைய வெளிவாய் அப்படிங்கிறது வந்து அடைப்படும் பொழுது நமக்கு முகத்தில் வந்து ஒயிட் ஹெட்ஸ் வந்து வரும். அதில் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்தது அப்படின்னா பிளாக் ஹெட்ஸ் வந்து வரும். ஸோ இது வந்து உள்ளே இருக்கக்கூடிய டெர்மிஸ் அப்படிங்கிற ஒரு பகுதி, நம்மளுடைய ஸ்கின் மேலே இருக்கிறத வந்து எபிடெர்மிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதியை வந்து டெர்மிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பகுதி வரைக்கும் இந்த பருக்கள் வந்து ஆழமாக இன்ஃபெக்ஷனை வந்து உண்டாக்கி இருந்தது அப்படின்னா அது வந்து அந்த பருக்கள் வந்து சரியானாலும் கூட தழும்புகள் எப்பவுமே வந்து இருக்கும். மேல் பகுதியில் மட்டும் இருக்குது அப்படின்னா நமக்கு அது எந்த விதமான பாதிப்புகளையும் தழும்புகளை வந்து உண்டாக்காது. ஆனால் அது வந்து எபிடெர்மிஸை தாண்டி டெர்மிஸ் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு தழும்புகளை வந்து உண்டாக்கும். அதே மாதிரி தான் ஓப்பன் போர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஸோ நிறைய பெண்களுக்கு வந்து இந்த PCOD மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது மற்றவங்களை விட இவங்களுக்கு இந்த செபேசியஸ் கிளான்ஸோட ஆக்டிவிட்டி இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி வந்து குறைஞ்சிடுது. ஸோ நிறைய நம்ம வந்து காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலையோ இல்லை ரொம்ப ஹார்டான சோப்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனாலையோ இந்த ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதனுடைய அந்த போர்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாகிடும். யூஸ்வலாக நம்மளுடைய ஸ்கின்ல வந்து ஏதாவது ஒரு டேமேஜ் நடந்தது அப்படின்னா உடனடியாக அங்கே வந்து மீண்டும் வந்து அந்த கொலாஜன் டிஷ்யூ வந்து ஃபார்ம் ஆகி அதை நார்மலாக்க முயற்சி பண்ணும். பட் ரிப்பீட்டடாக ஒரு டேமேஜ் வந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கின்னு வந்து ரொம்பவே வந்து அந்த எலாஸ்டிசிட்டி குறைஞ்சு அந்த ஓப்பன் போர்ஸ் வந்து நிறையா வரும். அதே மாதிரி தான் இந்த ஆக்னியோட ஸ்கார்ஸ் அப்படின்னு சொல்கிறது. பருக்களால் வந்து ரொம்ப ஆழமாக அந்த டெர்மிஸ் பகுதி வரைக்கும் அதனுடைய பாதிப்பு இருக்குது அப்படின்னா அங்கே வந்து நம்மளுடைய ஸ்கின் வந்து நிறைய கொலாஜனை வந்து ஃபார்ம் பண்ணும். அந்த கொலாஜனை வந்து அதிகமாக வந்து ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னா அந்த பருவோட தழும்பு வந்து கொஞ்சம் வந்து கருமை நிறத்தோட மேலே வந்து எழும்பி வந்து இருக்கும். அதுவே கொஞ்சமான கொலாஜனை தான் வந்து ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா சின்ன சின்ன பள்ளங்கள் மாதிரி வந்து நமக்கு உண்டாகும். ஸோ இதுதான் நமக்கு அந்த போர்ஸும் அதே மாதிரி வந்து நம்ம முகத்தில் தழும்புகள் உண்டாகிறதுக்கும் காரணம். ஸோ யாருக்கெல்லாம் இது அதிகரிக்கும்? PCOD மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, உடல் பருமன் வந்து இருக்கிற நபர்களுக்கு, அதே மாதிரி மாத்திரைகள் வந்து நம்ம வேறு சில காரணங்களுக்காக வந்து அடிக்கடி ஆன்டிபயாட்டிக்ஸோ பெயின் கில்லர்ஸோ வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சியாக நமக்கு மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா அவங்களுக்கும் அடிக்கடி வந்து அந்த முகத்தில் வந்து பருக்கள் உண்டாகி தழும்புகளாக மாறலாம். ஒரு சிலருக்கு பரம்பரையாக இந்த பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ அவங்களுடைய வீட்டில் வந்து அந்த ஸ்கின்ல சாதாரணமாக ஒரு ஏதாவது ஒரு அடிபட்டுச்சுன்னா கூட அது தழும்புகளாக மாறக்கூடிய ஒரு டிஎன்ஏ அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் முகத்தில் வந்து தழும்புகள் வந்து நிறைய வந்து உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் முகத்தில் வந்து தழும்புகள் வந்து உண்டாகுது அப்படின்னா ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம பிண்ட thailam அப்படிங்கிறது வந்து யூஸ்வலாக நீங்கள் சித்த மருந்து கடைகள்லேயோ நாட்டு மருந்து கடைகள்லேயோ வந்து கிடைக்கும். இந்த பிண்ட thailam அப்படிங்கிறது வந்து மஞ்சிட்டி, மலை நன்னாரி, அது கூட தேன் மெழுகு வந்து சேர்ந்தது. இந்த பிண்ட thailam வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிட்டு அதை வச்சு நீங்கள் வந்து ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணலாம். ஸோ அந்த எண்ணெய் பகுதி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வைட்டமின் இ சத்து வந்து கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய ரிங்கிள்ஸை வந்து குறைக்கும். அதே மாதிரி இந்த ஸ்காரில் உண்டாகக்கூடிய கொலாஜன் டிஷ்யூவோட அளவை வந்து குறைச்சி அந்த ஸ்காரை வந்து நார்மல் ஸ்கின்னாக மாற்றுறதுக்கு இந்த பிண்ட தைலத்தை வச்சு நீங்கள் ரெகுலராக முகத்தில் வந்து ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணலாம். ஸோ ஏன்னா இந்த மஞ்சிட்டி அப்படிங்கிறது முகத்துக்கு கொஞ்சம் நிறத்தையும் வந்து கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு நார்மல் ஸ்கின்னை விட இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபேரான ஒரு ஸ்கின்னை வந்து கொடுக்கும். ஸோ ரெகுலராக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆக்னியோட ஸ்கார்ஸு, அதே மாதிரி ஓப்பன் போர்ஸு இதெல்லாம் மறைஞ்சு உங்களுடைய நிறமுமே இன்னும் கொஞ்சம் வந்து அழகாக வந்து மாறும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகப்படியான கார்போஹைட்ரேட்ஸு, அதே மாதிரி எண்ணெயில் பொரிச்ச உணவுகள், ஸ்பைசியான ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நல்லா வைட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. டெய்லி வந்து ஒரு கொய்யாவோ இல்லை ஒரு நெல்லிக்காயோ வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஜிங்க் சத்து இருக்கிற மாதிரி பம்கின் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம், சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நட்ஸ் வகைகள் எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கும் போது அந்த ஜிங்க் சத்து நமக்கு கிடைக்கிறதுனால அதுவும் வந்து ஸ்கின்னுக்கு வந்து அந்த எலாஸ்டிசிட்டியை வந்து கொடுக்கும். இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ தண்ணீர் வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 3 லிட்டராவது குடிக்க வேண்டியது அவசியம். ஸோ நம்ம என்ன தான் சொன்னாலுமே கூட அந்த ஸ்கின்னுக்கு தேவையான அந்த ஹைட்ரேஷன் வந்து கிடச்சிது அப்படின்னா தான் அதனுடைய எலாஸ்டிசிட்டி வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ அங்கே கொலாஜன் டிஷ்யூ நார்மலாக ஃபார்ம் ஆகி உங்கள் ஸ்கின் வந்து நார்மலான கண்டிஷனுக்கு வந்து வரும். ஸோ அதனால் ரெகுலராக வந்து நீங்கள் தண்ணீர் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ உங்களுக்கு ஓப்பன் ஸ்போர்ட்ஸோ இல்லை வந்து ஆக்னி ஸ்கார்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த பிண்ட தைலத்தை வச்சு ஃபேசியல் மசாஜ் மாதிரி வந்து பண்ணுறது நல்லது. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் ரெகுலராகவே வந்து பண்ணலாம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஸோ நல்லா ஜிங்க் சத்து இருக்கிற மாதிரி நட்ஸ் வகைகள் வந்து எடுத்துக்கோங்க. வைட்டமின் சி சத்து இருக்கிற மாதிரி கொய்யாவோ நெல்லிக்காயோ வந்து எடுத்துக்கோங்க. ஸ்பைசி ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை வந்து தவிர்த்துருங்க. அதிக காரமான உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல பித்தமும் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து தவிர்த்துட்டோம் அப்படின்னா பருக்களால் உண்டாகக்கூடிய தழும்புகள், அதே மாதிரி ஓப்பன் போர்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இன்றைக்கு பருக்களால் உண்டாகக்கூடிய தழும்புகள், அதே மாதிரி வந்து முகத்தில் உண்டாகக்கூடிய சின்ன சின்ன பள்ளங்கள், இதற்கு என்ன காரணம், இதை வீட்டில் இருந்தபடியே சரி செய்கிறதுக்கு என்னென்ன உணவுகள் வந்து எடுத்துக்கணும், பிண்ட தைலத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் 3ஆம் வாரம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 14ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 15ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 17ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.